தமிழகம் தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டம் பேரமைப்பின் மாநில தலைவர் ஏ எம் விக்ரமராஜா அறிவிப்பு. வணிகர்கள் எதிர்கொள்ளும் பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என வலியுறுத்தி தமிழகம் தழுவிய அளவில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட அளவில் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் சென்னையில் வள்ளுவர் கோட்டத்தில் பதினொன்று பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று புதன்கிழமை காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை நடைபெறும் என தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில தலைவர் ஏ எம் விக்ரமராஜா அறிவித்துள்ளார். குறிப்பாக வாடகையின் மீதான பதினெட்டு சதவிகித ஜிஎஸ்டி வரி விதிப்பு மற்றும் மாநிலத்தில் சொத்துக்கள் மீதான ஆறு சதவிகித வரி உயர்வை திரும்ப பெறக் கோரியும், வணிக உரிம கட்டண உயர்வு, தொழில் வரி உயர்வு போன்றவற்றை திரும்ப பெறக் கோரியும், மத்திய அரசு அண்மையில் அறிவித்துள்ள கட்டிடங்கள் மீதான வாடகையின் மீது பதினெட்டு சதவிகித சேவை வரி அனைத்து தரப்பு வணிகர்களையும், குறிப்பாக இணக்க வரி செலுத்தும் வணிகர்கள் கூட கட்ட வேண்டும் என்கிற அறிவிப்பை எதிர்த்தும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. கட்டிட உரிமையாளர்கள் மட்டுமின்றி வாடகை கட்டிடத்தில் வணிகம் செய்து வரும் வணிகர்களும் இதனால் மிக பெரும் பாதிப்புக்கு உள்ளாவார்கள் என்பதோடு, அறிவிக்கப்பட்டுள்ள வரி உயர்வு பல வகையிலும் பொதுமக்கள், நுகர்வோர் மற்றும் வணிகர்களுக்கு மிக பெரும் சுமையாக மாறிக்கொண்டிருக்கிறதை கருத்தில் கொண்டும், வணிகர்கள் மீதான சட்டங்கள் வணிகத்தை வழிநடத்தும் சட்டங்களாக மட்டுமே இருக்க வேண்டும், வணிகர்களின் வாழ்வாதாரத்தை சிதைத்துவிடும் சட்டங்கள் நீக்கப்பட வேண்டும் என்பதை நியாயப்படுத்திடவும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.